400 வருட ஆட்டத்தை இன்றைய ஒரே மேட்சில் ஆடி காட்டிய இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக மகா மகா விஸ்வரூபம் எடுத்து நின்ற இந்திய அணி, ஆடிப்போன உலக நாடுகள். அதாவது இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கடைசி மற்றும் நான்காவது T20 போட்டி சற்று முன்பு நடைபெற்றிருந்தது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு எதிராக 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அந்த 3 போட்டிகளில் 2 போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து நான்காவது மற்றும் கடைசி T20 போட்டி சற்று முன்பு நடைபெற்றது. இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியின் வெற்றி என்பது கட்டாயம் அவசியமாக இருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றால்தான் 2-2 என்ற கணக்கில் இந்த தொடரை சமன் செய்ய முடியும். ஒருவேளை இந்த போட்டியில் தோற்றுவிட்டால் 3-1 என்ற கணக்கில் இந்திய அணியிடம் படுதோல்வியை சந்தித்து இந்த தொடரையே இழந்துவிடும் சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆனால் அந்த பக்கமோ நம்ம இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் தொடரை வென்றுவிடும். ஆனால் தோல்வியடைந்தாலும் கூட இந்த தொடரை இழக்காது. இந்த தொடரை 2-2 என்ற கணக்கில் சமநிலையில்தான் இந்திய அணி முடிக்கும். ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே இப்படியாக இந்திய அணிக்குத்தான் இந்த போட்டி அட்வான்டேஜாகவும் இருந்தது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியின் ஓப்பனர்களான சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து ஆரம்பம் முதலே அதிரடியில் தெறிக்க விட்டனர். இதில் ஒரு கட்டத்தில் அதிரடியாக விளையாடி வந்த அபிஷேக் சர்மா 36 ரன்கள் எடுத்திருந்த போது அவரது விக்கெட்டை இழந்தார். அதனைத் தொடர்ந்து ஒன் டவுனில் களமிறங்கிய நம்ம tilak varmaவும் நம்ம sanju samsonும் சேர்ந்து அடிச்சாங்க பாருங்க இன்னைக்கு ஒரு அடி. அப்படியே இந்த ஒட்டுமொத்த உலக cricket ரசிகர்களும் அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். ஆமாங்க, இவங்க 2 பேரும் இன்னைக்கு களத்தில் பேட்டிங் செஞ்சதை பார்க்கும்போது சூரசம்ஹாரம், ருத்ர தாண்டவம், எரிமலை வெடிப்பு, பூகம்ப பிளவு போன்ற அனைத்து சம்பவங்களும் ஒரு சேர கண்முன் நிகழ்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு cricket ரசிகரால் கூட கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கொடூரத்தனமான ஒரு முரட்டு அதிரடியை வெளிப்படுத்தி இருந்தனர் இந்த இருவரும். ஆமாங்க, இவங்க 2 பேரும் களத்துல நிற்கும் போது இவங்க அடிக்கிறது 1 6 இல்லைனா 4, இந்த 1 2க்கெல்லாம் வேலையே இல்லைங்க. அதன் விளைவு 20 ஓவர்கள் முடிவில் வெறும் ஒரே ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து 283 ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. இதில் அதிகபட்சமாக 9 சிக்சர்கள் மற்றும் 6 பவுண்டரிகளுடன் வெறும் 56 பந்துகளில் 109 ரன்களை எடுத்திருந்தார் sanju samson. ஆனால் இவரையே மிஞ்சும் அளவுக்கு 10 சிக்சர் 9 பவுண்டரிகளுடன் வெறும் 47 பந்துகளில் 120 ரன்களை எடுத்திருந்தார் நம்ம tilak varma. அதுலேயும் இவங்க 2 பேருமே இந்த போட்டியில் not out வேற. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி பல சாதனைகளையும் படைத்திருக்கிறது. அது என்னன்னா, ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் என்ற சாதனையில் இந்த போட்டியில் இந்த இருவரும் 210 ரன்கள் எடுத்ததுதான் நம்பர் 1 சாதனையாக மாறியிருக்கிறது.
அதே போல ஒரு T20 மேட்சில், அதாவது சர்வதேச ஃபுல் மெம்பர்ஸ் இருக்கும் T20 மேட்சில் ஒரே மேட்சில் அதிகபட்சமாக அடிக்கப்பட்ட சிக்சர்கள் என்ற சாதனையிலும் இந்திய அணிதான் இந்த போட்டி மூலமாக நம்பர் 1 இடத்தை தக்க வைத்துள்ளது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி 23 சிக்சர்களை விளாசியிருந்தது. மேலும் இந்த இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியோ என்னத்தங்க சொல்ல, இந்திய அணி அடிச்ச அடிக்கே சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸ்லேயே அவங்களோட தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் 3 ஓவர்களுக்குள்ளாகவே வெறும் 10 ரன்களை மட்டுமே எடுத்து 4 விக்கெட்டுகளை இழந்துவிட்டனர். அந்தளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி மோசமாக பேட்டிங் செய்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்ததே முதல் இன்னிங்ஸில் நம்ம இந்திய அணி அடித்த அந்த ஒரு அடிதாங்க. ஏன்னா இப்படி ஒரு அடியோட தாக்கம் என்பது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு வருஷத்துக்காவது இருக்கும். அப்படி இருக்கும்போது அடுத்த அரை மணி நேரத்தில் இருக்காதா என்ன? ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று இந்த தொடரை 3-1 என்ற கணக்கில் சரித்திர வெற்றியாகவும் மாற்றிவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.